மூன்றாவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக மன மானாமதுரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய துணை பெருந்தலைவர் Muthusamy Kallupatti, C M Udaya Prem brother Therkupatti.
அண்ணே கொஞ்சம் வாண்ணே.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக S V S P K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக போட்டி வருகின்ற சாரதி Aranthangi Pudupatti Ganapathi K S P Ganapathi. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் மோகன் சாமி குமார் ரவணியா புரமா கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக மானாமதுரை திமுக ஒன்றியத்துடைய துணை பெருந்தலைவர் முத்துசாமியா C M Udaya Prem brother தெற்கு பட்டிய போடுமே போடுமே போடுமே. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக S V S P K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக. சொல்றேன் சொல்றேன் ஏன் சொல்றேன், கொஞ்சம் கேமராக்காரர்கள் கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க. என்ன நான் இங்க வண்டிக்குள்ள இருக்க பதில் சொல்ல முடியல, என்ன வண்டிக்குள்ள இருக்க பதில் சொல்ல முடியல. ஆனாலும் ஒண்ணு சொல்றாங்க, கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. ஏன்னா கம்பு கட்டுல மூணு பேர் பின்னிக்கிட்டு வர்றாங்க, நாலு வண்டி அஞ்சு வண்டி பின்னிக்கிட்டு வர்றாங்க, யாரும் நம்ம ரிசல்ட் சொல்ல முடியாது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது S S P K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். போட்டி வருகின்ற சார் போட்டி வருகின்ற சாரதி கே எஸ் பி கணபதி. இரண்டாவது பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். பக்கவாட்டில் கூறுந்தடியான் நினைவாக கல்லுப்பட்டி மானா மதுரை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி சி எம் உதயா பிரேம் பிரதார் தெற்குப்பட்டி.
ஆ ஓடிக்கணே, கொஞ்சம் ஓடுனே, வாடே வாடே. நீ ஏன்டா ரொம்ப ஸ்லோ பண்ற?
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மஞ்சாக்குளம் முருகன்.
அண்ணே மறைக்கிறாப்லையா ஃபுல்லா?
ஐந்தாவதாக ரேக்ளா வண்டி பந்தயத்துடைய மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குள்ளா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
அண்ணே கொஞ்சம் வாண்ணே, அட்வான்ஸ் வாண்ணே, ஓட்டுறா.
வாங்கி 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 பைக் வாங்க பைக் வாங்க. போட்டு போட்டு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வண்டியில இருக்க யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. வண்டியில இருக்கா ரெண்டு பேரும் வண்டியில, ரெண்டு பேரும் வண்டியில, ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா, ரெண்டு பேரும் வண்டியில. கடுமையான போராட்டம். கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா, கோட்டையூர் கணேசனா கே எஸ் பி கணபதியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம், இரண்டாவதாக S V S P K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர், மூன்றாவதாக கல்லுப்பட்டி குறுந்தடியார் நினைவாக தெற்குப்பட்டி மானாமதுரை
பின்னாடி காமிச்சு போமா?
வேணாம் வேணாம்,
ஆ
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை பெருந்தலைவர் முத்துசாமி
இந்த வரேன் நான்.
தெற்குப்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக விஜயகுமார்.
போட்டுமே.
கொஞ்சம் தானே, கொஞ்சம் தானே.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரம் தூத்துக்குடி மாவட்டம்.
நம்ம போகிறோம், எல்லாம் வர மாட்டாங்கல்ல. எல்லாம் போனால் கரெக்டாக இருக்கும்.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் S P S P K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மானாமதுரை திமுக ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் முத்துசாமி ஜி எம் உதயா பிரேம் தெற்குப்பட்டி. நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். அந்த நாலாவது மாடு பின்னாடி வர்ற பைக்கு கார்லாம் கொஞ்சம் நெருக்கி வராதிய, பைக்கு கார்ல கொஞ்சம் நெருக்கி வராதிய. கடுமையான போராட்டம்.
சார் சார் பக்கத்துல வந்து சார் கொஞ்சம் மேடம் சார் இங்கிட்டு வாங்க.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா. யார் மாறிட்டா வண்டி ஏறிக்க, வண்டி ஏறிக்க, வண்டி ஏறிக்க, இன்னொரு வண்டி ஏறிக்க. கடம்பூர் அவனியாபுரமா, கடம்பூர் அவனியாபுரமா. கணபதியே கோட்டையூர் கணேசனா. கடுமை கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக S P S P K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது அண்ணே பரிசு மூணு பரிசு தான் அண்ணே, மொத்தமே மூணு பரிசு தான் அண்ணே. முதலாவதா வந்து கொண்டிருப்பது S P S P K Karunaraja இளைய ஜமீன்தார் கடம்பூர். இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது கல்லுப்பட்டி குறுந்தடியா நினைவாக இருந்து கும்பிடுறேன். கொஞ்சம் வாங்க வாங்க. ஏன்னா நாலு பேர் பின்னிக்கிட்டு வராங்க, நம்ம யாரும் ரிசல்ட் சொல்ல முடியாது, எப்படி ரிசல்ட் மாறுன்னு நம்ம சொல்ல முடியாது. முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதா கடம்பூரிலே ஜமீன்தார் S P S P K Karunakara ராஜாவா, மதுரை மாவட்டம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் ரமணியா புறமா, மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி G M Udaya Prem brothers Manamadurai முத்துசாமியா, தூத்துக்குடி மாவட்டம் பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா, எஸ் பி கணபதியா, தெற்குப்பட்டி பிரேமா, கோட்டையூர் கணேசனா, மஞ்சக்குளம் முருகனா. முதலாவதாக நாலு ஓட்டாளியும் திறமையை காட்டிக்கங்களே, திறமையை காட்டிங்க. நாலு பேர் நல்லா ஓடிக்கிட்டு நாலு பேர் திறமையை காட்டிக்கங்க. முதலாவதா வந்து கொண்டிருப்பத தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறா S P S P K Karunakara Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் மதுரை மாவட்டம் ரேக்லா வண்டி பந்தயத்திலே முன்னாள் மாநில தலைவரா மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி குறுந்தரியா நினைவாக மானாமதுரை முத்துசாமியும் முதலாவதா வந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கின்றார். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதா வந்து கொண்டிருப்பது S P S P K Karunakara Raja இளைய ஜமீன்தார் கடம்பூர் முதலாவதாக.
அண்ணே நாலு பேர் ஓட்டி வர்றீங்க, நாலு பேர் யாருக்காரும் மறிக்க கூடாது, யாருக்காரும் மறிக்க கூடாது. பேரை நம்ம எதுக்கு சொல்லணும்? அவங்க மறிச்சாதான் நம்ம சொல்ல முடியும். யாரா இருந்தாலும் மறிக்காம ஓட்டி வந்துரு. நாலு பின்னோட்டியுமே திறமையான நாலு ஓட்டாளி, நாலு பின்னோட்டி தான். திறமையான ஓட்டாளி நாலு பேரு, நாலு பின்னோட்டி ஓட்டி வர்றீங்க, யாருக்காரும் மறிக்காதீங்க. எழுதி முடிய போகுது. தற்சமயம் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் S P S P K Karunakara Raja ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மதுரை மாவட்டம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரமா, மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர், மானாமதுரை திமுக ஒன்றிய பெருந்தலைவர் முத்துசாமியா, மதுரை மாவட்டம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் அவனியாபுரமா, தூத்துக்குடி மாவட்டத்தில் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. போடு மாப்பிள்ள, போடு மாப்பிள்ள. முதலாவதா வந்து கொண்டிருப்பது
அண்ணே கொஞ்சம் மெதுவா, அண்ணே கொஞ்சம் மெதுவா மெதுவா மறைக்கிறாங்கல்ல உங்க வந்துட்டாங்கண்ணா.
வேகத்தடை இருக்குது. ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்தடுத்து ரெண்டு வேகத்தடை இருக்கு. யாருக்காரும் மறிக்க கூடாது, யாருக்காரும் மறிக்க கூடாது.
ஏய் கார் ஏன்ப்பா உள்ள வருது? ஆ கொஞ்சம் வழி விடுங்க, போக சொல்லுங்க. கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா அண்ணே, கார் கார் அப்படியே ஓரத்துலேயே போயிடுவோம் சார். கொஞ்சம் நடுவில் வாங்க அண்ணே, சார் மறைக்கிறாங்கண்ணே அண்ணே, மறைக்கிறா.
முதலாவதாக கடம்பூரிலே ஜமீன்தார் எஸ் பி எஸ் பி கே போடுங்க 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 போடுங்க. முதலாவது.